இருக்கும். பேருந்து நிலையத்துக்கு அருகில் உள்ள மருந்தகத்தில் மருந்து வாங்கிய ராம்குமார் எதேச்சையாக திரும்பி பார்க்க அந்த நேரத்தில் ஒரு பெண் கையில் பெட்டியுடன் விழித்து கொண்டிருந்தாள். வயது இருபத்தி மூன்று அல்லது நான்கு மதிக்கலாம். சிவந்த நிறத்துடன் நாகரிகமாக காணப்பட்டாள். இந்த நேரத்தில் இந்த பெண் இங்கே ஏன் நிற்கிறாள்? மனது ஒரு பக்கம் கேள்வியை எழுப்பினாலும் யார் நின்னா நமக்கென்ன என்று விட்டேற்றியாக இன்னொரு மனம் சொன்னது. பேருந்து நிலையம் என்று சொன்னாலும் அது நிறுத்தம் என்று சொன்னால்தான் சரியாக இருக்கும். கோவையிலிருந்து அவிநாசி செல்லும் தடத்தில் அங்கிருந்து சில நகர பேருந்துகள் அவிநாசிக்கும் சில நகர பேருந்துகள் கோவைக்கும் செல்லும். தொலைதூர பேருந்துகள் இந்த இடத்தில் நின்று செல்லும். இந்த பேருந்து நிலையத்தை சுற்றி இருந்த கிராமங்கள் நகரமாக வளர்ந்துள்ளது. அப்படி வளர்ந்த சக்தி நகரில் நாளை ஒரு இன்டர்வியூக்கு தயார்படுத்தி கொண்டிருந்தவன் கடும் தலைவலி காரணமாக மாத்திரை வாங்கலாம் என்று வந்தவன் மாத்திரை வாங்கிய பின் திரும்பும் பொழுது இந்த பெண்ணை பார்க்கிறான். இவளை இதுவரை எங்காவது பார்த்திருக்கிறோமா என்று யோசனை செய்து பார்த்தான். ம்ஹும், பார்த்ததாக ஞாபகம் வரவே இல்லை. சரி விடு என்று வண்டி நிறுத்துமிடம் வந்து வண்டியை ஸ்டார்ட் செய்தவன் அனிச்சையாக அந்த பெண்ணை பார்த்தான். அந்த பெண் அவனிடம் ஏதோ சொல்ல நினைப்பது போல் நின்று கொண்டிருந்தாள். முகத்தில் அவன் எங்கே கிளம்பி விடுவானோ என்ற துடிப்பும் தெரிந்தது. இவனுக்கும் தர்ம சங்கடமாகிவிட்டது. இப்பொழுது அப்படியே வண்டியை எடுத்து சென்று விடலாமா? அப்புறம் இரவு முழுக்க மனசாட்சி உறுத்து கொண்டே இருக்கும். அதற்காக அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுத்து அவள் பாட்டுக்கு அவனுடன் கிளம்பி விட்டால் அதைவிட பெரிய தொல்லை ஏதுமில்லை. இருதலை கொள்ளி இரும்பு நிலை போல ஆனான். இப்பொழுது அந்த பெண் மெல்ல நகர்ந்து அவனிடம் வருவது புரிந்தது. இவனுக்கு என்ன செய்வது என்று திகைத்து அவன் வண்டியில் உட்கார்ந்த நிலையிலேயே இருந்தான். சார், அழைத்த அந்த பெண், நான் கோயம்புத்தூர் போனோம், தெரியாம இதுதான் கோயம்புத்தூர்னு இறங்கிட்டேன். இறங்கின பின்னாதான் தெரிஞ்சது கோயம்புத்தூருக்கு இன்னும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்குதுன்னு. இந்த இடம் எனக்கு புதுசு, அதுவும் இல்லாம இந்நேரத்துல இங்க நின்னுக்கிட்டு இருந்தா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அடுத்த பஸ் வர்ற வரைக்குமாவது என் கூட நின்னுட்டு போங்க அப்படின்னு தான் கேக்குறேன். இவனுக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. அவள் சொன்னது உண்மைதான். ஆட்கள் நடமாட்டம் குறைய குறைய இந்த பெண்ணின் பாடு திண்டாட்டம்தான். என்ன செய்வது? அதற்காக இவளுடன் இந்த இடத்தில் நிற்பதற்கும் சங்கடமாக இருந்தது. கொஞ்சம் நில்லுங்க. தன் கைபேசியை எடுத்தவன் வீட்டுக்கு போன் அடித்தான். அவன் அப்பா தான் எடுத்தார். அப்பா என்று இழுத்தான். என்னடா இந்த நேரத்துல வெளியில என்ன பண்ற? நாளைக்கு இன்டர்வியூக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்த, நேரத்துல வந்து படுத்தாதானே காலையில ரெடியாக முடியும் சொல்லிக்கொண்டே போனார் அப்பா. மீண்டும் இழுத்தான். என்னடா என்று கேட்டார். என்னோட ஃப்ரெண்டோட சிஸ்டர் நாளைக்கு இன்டர்வியூக்கு அதே கம்பெனிக்கு போறவங்க இங்க வந்து இறங்கிட்டாங்க. அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரட்டுமா? கொஞ்ச நேரம் மௌனம். அம்மாவிடம் ஏதோ பேசுவது கேட்டது.
அம்மா கொடுங்க போனை என்று கேட்பதும் கேட்டது. ஏண்டா அந்த பொண்ணு இங்க வரும்னு இது வரைக்கும் சொல்லவே இல்லை? இல்லம்மா, இப்பதான் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான், இறங்கி நம்ம வீட்டுல தங்கிட்டு காலையில போயிடுவா அப்படின்னு சொன்னான். அதான் உங்ககிட்ட சொல்லிட்டு கூப்பிட்டு வரலாமான்னு இழுக்க, சரி சரி பத்திரமா கூப்பிட்டு வந்து சேரு. அம்மா போனை அணைத்தாள். அப்பா என்று மூச்சு வாங்கியவன், எங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டேங்க, நீங்க எங்க வீட்டுல இன்னைக்கு தங்கிட்டு காலையில போயிடுங்க, உங்களுக்கு நாளைக்கு கோயம்புத்தூர்ல இன்டர்வியூன்னு சொல்லியிருக்கேன், நீங்க எங்க வீட்டுக்கு கேட்டாங்கன்னா அதே சொல்லிடுங்க. இவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே நான்கைந்து பேர் இவர்களை சுற்றி நோட்டமிட ஆரம்பித்து விட்டார்கள். இனிமேல் இங்கிருந்தால் தேவையில்லாத குழப்பம் வரும் என்று நினைத்தவன், சரி ஏறுங்க என்று அவளை ஏற்றிக்கொண்டு விரைந்தான். அந்த பெண் சற்று நிம்மதி அடைந்தவள் போல் இருந்தாள். வாசலிலே அப்பாவும் அம்மாவும் நின்று கொண்டிருந்தனர். வாமா என்று அழைத்த அம்மா அடுத்த நொடியே, ஏம்மா நேரத்துல கிளம்பி வரமாட்டியா? வயசு பொண்ணு இந்நேரத்துக்கு வந்து இறங்குனா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க ஆரம்பித்து விட்டாள். அப்பா சரி சரி அந்த பொண்ணு சாப்பிட்டிருக்க மாட்டா, சாப்பிட வச்சு சீக்கிரம் படுங்க, நாளைக்கு இன்டர்வியூ இருக்கு சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று விட்டார். ராம்குமார் நீங்க ஏன் ரூம்ல படுத்துக்கோங்க சொல்லிவிட்டு முன்னரை ஹாலில் வந்து படுக்கை விரித்து படுத்துக்கொண்டான். அவனது தலைவலி மாத்திரை போடாமலே காணாமல் போயிருந்தது. படுத்தவன் ஆச்சரியப்பட்டு கொண்டான். அரை மணி நேரத்தில் என்னவெல்லாம் நடந்து விடுகிறது. இந்த பெண் யார் என்றே தெரியாது. அரை மணி நேரம் முன்னால் தனக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைக்கும் என்றும் தெரியாது. எப்படியோ அந்த பெண்ணை இந்த இக்கட்டிலிருந்து காப்பாற்றி விட்டோம் என்ற திருப்தியுடன் உறங்கிப் போனான். காலையில் இருவருமே ஒன்றாக கோவை செல்லும் பேருந்தில் ஏறினர். இவனே இருவருக்கும் பயணச்சீட்டு எடுத்துக்கொள்வதாக சொல்லி பின்புறம் ஏறிக்கொண்டான். கோயம்புத்தூர் வந்தவுடன் அந்த பெண் நன்றி கூறி விடை பெற்றாள். அவளை பற்றிய மேலும் விவரங்களை கேட்க ராம்குமாருக்கு இன்டர்வியூக்கு செல்வதால் நேரமில்லாமல் போய்விட்டது. போன பின் நினைத்தான், அடடா போன் நம்பராவது வாங்கியிருக்கலாம். இன்டர்வியூ நடக்கும் கம்பெனிக்குள் நுழைந்தவுடன் அனைத்தையும் மறந்துவிட்டான். இவன் அழைப்புதழ் காட்டியவுடன் முன்னால் உட்காரச் சொன்னார்கள். பேரை கூப்பிடும்போது வந்தால் போதும் என்று சொல்லிவிட்டார்கள். காத்திருக்க ஆரம்பித்தான். இவனுடன் இப்பொழுது பத்து பேருக்கு மேல் வந்து சேர்ந்து விட்டனர். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒவ்வொருவராக கூப்பிட ஆரம்பித்தார்கள். இவன் உள்ளே சென்றவுடன் ஆச்சரியப்பட்டான். கேள்வி கேட்பதற்காக உட்கார்ந்திருந்த மூவரில் நேற்று இரவு இவன் வீட்டில் தங்கிய பெண் உட்கார்ந்திருந்தாள். மனதை பதில் சொல்ல தயார்படுத்திக் கொண்டான். கேள்விகள் மூவரிடமிருந்தும் வர முடிந்தவரை தன்னால் பதில் சொன்னான். எல்லாரையும் காத்திருக்கச் சொன்னார்கள். ராம்குமார் உட்பட மூவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவித்தார்கள். தேர்வு பெற்றவர்களில் ராம்குமாரை தவிர மற்றவர்கள் சந்தோஷப்பட்டனர். ராம்குமார் மெல்ல எழுந்து தேர்வு பெற்றவர்கள் பெயரை வாசித்தவரிடம் சென்று, சார் தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இங்க வேலை செய்யாத முடியாத நிலையில இருக்கேன் என்றான். அவர் வியப்புடன், என்ன சார் உங்களை விட மத்தவங்க நல்லா பண்ணியும் உங்களை தான் எடுக்கணும்னு அகல்யா மேடம் ரொம்ப வற்புறுத்துனாங்க, நீங்க என்னடானா வேண்டாங்கிறீங்க அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். வரேன் சார். சுற்றியுள்ளோர் அவனை யார் இவன், பைத்தியக்காரனாயிருக்கிறான் என்பது போல பார்த்தார்கள். அவன் செய்தது சரியா தவறா என்பது அவனுக்கு புரியவில்லை. ஆனால் மனது மட்டும் கம்பீரமாய் உணர்ந்தது. Ramkumar is a different man.